உங்கள் முடியும் இதே மாதிரி பல வருஷமாக வளராமல் அப்படியே இருக்கா? அல்லது ஏற்கனவே உங்களுக்கு நிறைய முடிகள் இருந்து அந்த முடிகள்லாம் இதே மாதிரி உதிர்ந்து போயிடுச்சுனாலும் சரி, நிறைய முடிகள் கொத்து கொத்தாக வளர்கிறதுக்கும் ஏற்கனவே இருந்த முடிகளை பல மடங்கு அதிகமாக வளர்ச்சியடைய செய்கிறதுக்கும் ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எனக்கு பார்த்திங்கன்னா நிறைய முடிகள் கொட்டி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சிம்பிளான விஷயம் தாங்க பண்ணேன். இதுக்காக நம்ம தலையில் பேக் போட்டு வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. தலையில் பேக் போட்டால் ஜலதோஷம் பிடிக்கும், மூக்கில் தண்ணி வலியும் அப்படின்னு பயப்படுறவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. இதுக்காகவே பேக்கை வந்து போடாமல் விட்டுருவாங்க. ஆனால் இனிமேல் நமக்கு அந்த பேக் போடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இதுக்காக நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் வடித்த சாப்பாடு இருக்கும் இல்லைங்களா, இந்த வடித்த சாப்பாட்டில் ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷான சாப்பாடு தான் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கக்கூடிய பொருள் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, இது ரெண்டும் தான் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா சோப்பு நட் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை தலையை நல்லா மைல்டாக க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது. இது எல்லா நாட்டு மருந்து கடைகளையுமே கிடைக்கும். சோப்பு நட்டு, பூந்திக்கொட்டை அப்படின்னு நிறைய பேர் இருக்குது. இதுக்கு பூந்திக்கொட்டை அப்படின்னு கேட்டாவே கொடுப்பாங்க. 50 ரூபாய்க்கு வாங்கினாவே கொஞ்சம் நிறையவே கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிறையெல்லாம் சேர்த்துக்கல, வெறும் 2 தான் சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியில் சேர்த்துட்டு நம்ம ஒரு முறை இந்த மாதிரி கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கும் போதே தண்ணியோட நிறம் இந்த மாதிரி நல்லா சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு விட்டுறலாங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஃப்ரெஷ்ஷான இந்த மாதிரி ஒரு கற்றாழை இலை தாங்க. ஒரு வேளை உங்களுக்கு கற்றாழை இலை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அதுக்கு பதிலாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கற்றாழை இலை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கற்றாழை இலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பச்சை கலரில் இருக்கக்கூடிய தடிமனாக இருக்கக்கூடிய பகுதியை ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லான பகுதி இருக்குது இல்லைங்களா, ஒயிட் கலரில் இருக்கும், அதை மட்டும் ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம இந்த மாதிரி எடுத்தோன்னா நிறைய கிடைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வலிச்சு எடுத்துடணும், கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நான் அப்படியே விட்டுடுறேன். அதுக்கப்புறமா இதை வந்து இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த கற்றாழை ஜெல்லை அப்படியே நம்ம இதில் தூக்கி போட்டுடலாங்க. இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இதில் இருக்கும் தண்ணி, அந்த தண்ணியிலேயே நம்ம இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் பாருங்கள். இதுவே பார்த்திங்கன்னா ஒரு 2 டம்ளர் அளவுக்கு இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஏற்கனவே நான் வந்து காய்ச்சி வச்சிருந்தேன்ல தண்ணி, இந்த தண்ணியை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் ஒரு நாள் ஃபுல்லாக இப்படியே விட்டுருந்தேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தாங்க நான் இதை காய்ச்சி வச்சுருந்தேன். மறுநாள் காலையில் இதை எடுத்து பயன்படுத்துகிறேன். இதில் வந்து நம்ம சாப்பாடு சேர்த்து அந்த தண்ணியை ஊற விட்டதால் இந்த தண்ணி நல்லா புளிப்பு ஏறி இருக்கும். இந்த தண்ணி நம்ம தலைக்கு பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடி உதிர்தலெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இதை ஒரே ஒரு தடவை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வேலை செய்யுங்க.
இப்போ அதில் போட்டிருந்தோம் இல்லைங்களா அந்த சோப்பு நெட்டு, அதை மட்டும் இந்த மாதிரி எடுத்து பிச்சு பார்க்கலாம். பிச்சு பார்த்தோன்னா உள்ளே ஒரு கொட்டை இருக்கும், அதை மட்டும் நான் வந்து எடுத்து போட்டேன். அது மிக்சியில் போட்டு அடித்தா கூட அரையாதுங்க, அந்த அளவுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு இந்த மிக்சி ஜாரில் இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டோம். ஏற்கனவே நம்ம அந்த ஜெல்லையும் இதில் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம். இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கும் போது இந்த மாதிரி நல்லா நொர நொறையாக வர ஆரம்பிக்கும் பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு கற்றாழை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக செம்பருத்தி இலை கூட பயன்படுத்திக்கலாம். அப்படி செம்பருத்தி இலை பயன்படுத்திங்கன்னா இலையை நல்லா அரைச்சிட்டு அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இலையை அப்படி நம்ம அப்படியே போட்டோன்னா நிறைய தொக்கு தொக்காக இருக்கும். நான் வந்து அந்த ஜெல்லு போட்டிருந்ததுனால நல்லா அரைஞ்சிருக்கும், அதில் எந்த விதமான தொக்கும் இருக்காது. அதனால் நான் ஊற வச்சதை அப்படி அதில் சேர்த்துக்கிட்டேங்க. இது ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறினா தான் இந்த அளவுக்கு நமக்கு நல்லா பேஸ்ட்டாக கிடைக்கும் பாருங்கள். இதில் நமக்கு கொஞ்சம் தொக்கு வருது, அதை நான் வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு பேக் போடுறதுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ நாம் வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த தண்ணி, இது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஷாம்புன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வந்து நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் தலையிலலாம் வைக்கக்கூடாது, அதில் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் வச்சா கூட ஒன்றுமே ஆகாதுங்க. இது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் நம்மளால் பயன்படுத்த முடியுங்க. நீங்கள் வந்து தலைக்கு பேக் எதுவும் போடலை அப்படின்னா அப்படியே இதை எடுத்து தலையில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இது பண்ணுறதால தலைமுடி நல்லா ஹெல்த்தியாக வளரும். அதே மாதிரி தலைமுடி உதிர்வு பிரச்சனை இருந்தாலும் நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 தடவை நம்ம பயன்படுத்தினாவே போதும், அந்த தலைமுடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. நார்மலாக தலைக்கு குளிக்கும்போது தலையில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அல்லது நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு குளித்தாலும் சரிங்க. தலையில் இருக்கக்கூடிய பொடுகு தொல்லை, பேன் தொல்லை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா தலைமுடி உதிர்வு பிரச்சனை, தலைமுடியெல்லாம் அப்படியே உடஞ்சி உடஞ்சி போகிறது, தலைமுடி ரொம்ப ட்ரையாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும் இது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் இப்போ கொஞ்சம் நெல்லிக்காய் எடுத்து வச்சுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு சீக்ரெட்டான ஒரு ரெமெடி அப்படின்னு கூட சொல்லலாம். நமக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருட்களை ஒன்று இந்த நெல்லிக்காய். ஏற்கனவே உங்களுக்கு நிறைய முடிகள் வெள்ளை வெள்ளையாக வர ஆரம்பிக்குது அப்படின்னா கூட நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த வெள்ளை முடிகள் வர்ற இடத்துல எல்லாம் கருப்பு முடிகளாக வளர ஆரம்பிக்குங்க. இப்போ நான் 5 நெல்லிக்காய் தான் எடுத்து வச்சுக்கிறேன். கழுவி எடுத்துட்டு அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன். அதை இந்த மாதிரி 4ஆக கட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த நெல்லிக்காய், அதை வந்து இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு அப்படியே காய்ச்சக்கூடாது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்துட்டோம் இல்லைங்களா, சேர்த்துட்டு இந்த எண்ணெய் நல்லா சூடாக ஆரம்பித்ததும் இந்த நெல்லிக்காயிலேருந்து கொஞ்சம் தண்ணி வர ஆரம்பிக்கும்.
அப்படி தண்ணி வர ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் படபடன்னு சத்தம் கேட்க ஆரம்பிக்குங்க. நெல்லிக்காயை நம்ம ரொம்ப நேரம் போட்டு கருத்து போகிற அளவுக்கெல்லாம் நம்ம போட்டதை வதக்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக வதங்கினோடனே ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி பார்க்கணும். நெல்லிக்காய் வெந்து இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும். இப்போது நெல்லிக்காய் வேகலை, அதனால் வந்து கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு மறுபடியும் இந்த மாதிரி போட்டு வதக்குறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரே ஒரு நெல்லிக்காவாக எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி உடையிற அளவுக்கு அது வெந்து இருக்குது. அதனால் வந்து இதுவே போதுமானதாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம வந்து அந்த எண்ணெயில் போட்டு காய்ச்சிட்டே இருக்கக்கூடாது. ஜஸ்ட்டு நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் வெந்து மட்டும்தான் கிடைக்கணும். ரொம்ப நேரம் அதை போட்டு டீப் ஃப்ரையாக நம்ம பண்ணி எடுக்கக்கூடாதுங்க. ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு ரோஸ்மேரி இலைகள் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லா நாட்டு மருந்து கடைகளுமே கிடைக்குங்க. இந்த ரோஸ்மேரி இலைகள் இது ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கினாவே கொஞ்சம் நிறைய கிடைக்கும். இதில் 2 ஸ்பூனுக்கு மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. அது என்னென்னா, நம்ம இந்த ரோஸ்மேரி இலைகளை போடும்போது இந்த எண்ணெய் சூடாக இருக்கணும். ஆனால் வந்து அடுப்பு ஆனில் இருக்கக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம இந்த ரோஸ்மேரி இலைகளையே இந்த எண்ணெய்க்குள்ளே போடணும். எண்ணெய் அப்போவே லைட்டாக சூடாக இருக்கும். அந்த சூட்டுலேயே இது பொரிஞ்சு வரணுங்க. ரொம்ப நேரம் நம்ம போட்டு சூடாக ஆக என்ன ஆகும்னா அதில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின்ஸ் எல்லாமே வேஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ இந்த எண்ணெய் ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாட்டிலில் இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து போட்டுருந்தாங்க. ஃபில்டர் பண்ணி போடாமல் நம்ம அப்படியே போட்டு வச்சோன்னா நாள் கணக்கு வருஷ கணக்கு ஆனால் கூட அதில் அப்படியே இருந்து ஊறிட்டே இருக்குங்க. இப்போ நான் இந்த பட்டையில் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இதுவும் எல்லா நாட்டு மருந்து கடைகளையுமே கிடைக்கும். இதில் கொஞ்சமாக உடச்சி எடுத்துகிட்டு இதில் போட்டுக்கலாம். இப்போது கொஞ்சமாக கேஸ்டர் ஆயில், அதாவது 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேஸ்டர் ஆயில் ஊற்றும் போது இந்த எண்ணெய் சூடாக இருக்கக்கூடாது. எண்ணெய் நல்லா சூடாக ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மறுநாள் பார்க்கும்போது இந்த எண்ணெயோட நிறம் நல்லா மாறி இருக்கும் பாருங்கள். நம்ம அந்த பட்டையை சேர்த்ததால் பட்டையில் இருக்கக்கூடிய நிறம் எல்லாம் இந்த எண்ணெயில் இறங்கி இருக்கும். இதை நம்ம வாரத்துக்கு 2 முறை தலையில் தடவிட்டு வந்தாவே இந்த கிரே ஹேர், அதாவது ஒயிட் ஹேராக வந்துட்டு இருக்கும் இல்லைங்களா, வெள்ளை முடி பிரச்சனை, இந்த வெள்ளை முடி பிரச்சனை நமக்கு இருக்கவே இருக்காது. ஏற்கனவே உங்களுக்கு நிறைய வெள்ளை முடிகள் இருக்குதுன்னா கூட இதை அப்ளை பண்ணிட்டு வரும்போது முடியும் நல்லா ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிக்கும். அதே மாதிரி அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல கூட புதிய முடிகள் வர்றதெல்லாமே கருப்பாகவே வளர ஆரம்பிக்கும். தலையில் பின்பகுதியில் பார்த்திங்கன்னா நல்லா மசாஜிங் பண்ணி கொடுக்கணும் பாருங்கள். இந்த இடத்துல பேன் குழி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல நல்லா மசாஜிங் பண்ணி கொடுக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது முடி உதிர்வு பிரச்சனை, வெள்ளை முடி பிரச்சனையால் கஷ்டப்படுறாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ட்ரை பண்ண சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.